அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. இந்த வீடியோ பதிவு முழுசாக பாருங்கள். நம்மளுடைய KRISHOBA ACADEMY students, YouTube ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இந்த வீடியோ பதிவு முழுசாக கம்பல்சரி வந்து எல்லாருமே வந்து பாருங்கள். ஓகேங்களா? நம்மளுடைய ஸ்டார் காம்படிஷன் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா கேட்டுக்குங்க. நான் உங்களுக்கு அடிக்கடி நான் சொல்லிகிட்ருப்பேன், அந்த கடைசி 60 நாள் ரிவிஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லியிருப்போம். இது நான் நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டு கூட வந்து பார்த்தோன்னா ஜென்ரல் லைவில் நான் நேற்று ஒரு ஜென்ரல் லைவில் வந்து கிளியராக உங்களுக்கு எல்லாமே நான் வந்து சொல்லியிருப்பேன். இந்த 60 நாள் பிளான் எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம், எந்த அளவுக்கு நீங்கள் அதை வந்து நுண்ணிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது நான் கிளியராக சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இந்த 60 நாள் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஸ்டூடெண்ட், பேட்ச் ஸ்டூடெண்ட் ரெண்டு பேருக்குமே பிளான் அப்படிங்கிறது சேம் தான். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன், நல்லா கேட்டுக்குங்க. நம்மளுடைய இந்த போர்க்களத்தினுடைய கடைசி ஆயுதம் அப்படிங்கிறது அந்த 60 நாள் தான். ஓகேங்களா? 60 நாளுங்கிறது வந்து பார்த்தோன்னா நான் வந்து எப்படி பிரிச்சிருக்கேன்னா 5 10 அப்படிங்கிற மாதிரி 50 நாட்களாக நான் வந்து பிரிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இது நான் வந்து உங்களுக்கு ஒரு ஜென்ரல் லைவில் வந்து கிளியராக நான் சொல்லுவேன். ஓகேங்களா? இன்றைக்கி நைட்டு 9 மணிக்கு ஒரு ஜென்ரல் லைவ் இருக்குது. கம்பல்சரி வந்து எல்லாருமே வந்து அட்டன் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த ஜென்ரல் லைவில் கிளியராக சொல்லுவேன். இப்போதைக்கு நான் ஓவரலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா அந்த அந்த 50 நாட்கள் வந்து உங்களுக்கு உங்கள் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய நாட்கள்ங்கிறது அதுதான். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்படி அந்த 50 நாட்கள் நம்ம வந்து பண்ண போகிறோம், நீங்கள் எந்த அளவுக்கு அந்த 50 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் வந்து படிக்கணும், நாம் எந்த அளவுக்கு உழைப்பை வந்து கொடுக்க போகிறோம். அதாவது KRISHOBA ACADEMYயினுடைய வரலாற்றிலே இதுவரைக்கும் உழைக்காத ஒரு உழைப்பு வந்து அந்த 50 நாட்கள் நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அது பக்கா பிளான் வந்து பார்த்தோன்னா முன்னாடியே பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதனால தான் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக நான் சொல்கிறதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான பிளான் வந்து முன்னாடியே நாங்கள் வந்து திட்டமிட்டு அதுக்குண்டான எக்ஸிக்யூஷனை வந்து பார்த்தோன்னா நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? அதனால் நீங்கள் ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா நான் இப்போவும் சொல்கிறேன், KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட் மெஜாரிட்டி வந்து 90% வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸ் தான். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பேச்சுலர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பேச்சுலர் பாய்ஸ் ஸ்டூடெண்ட் யாராக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? ஸோ மெஜாரிட்டி ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க. ஓகேங்களா? அவங்கள மைண்ட் வச்சு போடும்போது எல்லாருக்குமே அது ஆப்டாக தான் இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா எல்லோரும் ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்டுக்குன்னு நம்ம மைண்டில் வச்சு பண்ணுற விஷயங்கள் எல்லாருக்குமே அந்த டைம் கன்வீனியன்ட்டுங்கிறது கரெக்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே.
என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து மே 4ஆம் தேதியிலிருந்து 50 நாட்கள், நல்லா கேட்டுங்க. மே 4ஆம் தேதியிலிருந்து அன்னையிலேருந்து ஸ்டார்ட். மே 4ஆம் தேதி நமக்கு சண்டே, அன்னையிலேருந்து ஸ்டார்ட்டு, அதிலிருந்து 50 நாட்கள். ஓகேங்களா? எத்தனை நாட்கள்? 50 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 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 போர்க்களமாக தான் இருக்கும். அந்த 50 நாட்களை வந்து பார்த்தோன்னா 5 10ஆக நான் வந்து பிரிச்சிருக்கேன். ஓகேங்களா? 10 10 நாட்கள், அந்த மாதிரி மொத்தம் 5 10 நாட்கள்ங்கும் போது 50 நாட்கள். ஒவ்வொரு 10மே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு சொத்து மாதிரி தான். ஏன்னா அந்த ஒவ்வொரு 10 நாட்கள் நீங்கள் கடக்கும் போதும், நல்லா கேட்டுங்க, ஒவ்வொரு 10 நாட்கள் நீங்கள் கடக்கும் போதும் உங்களுடைய வெற்றியை வந்து ஒரு 20% நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணுற மாதிரி. அப்போ அந்த 5 10 தாண்டும் போது 100% உங்கள் சக்ஸஸை வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா சாட்டிஸ்ஃபையாக பூர்த்தி பண்ணிட்டீங்க அப்படிங்கிறதான். அப்போ எந்த அளவுக்கு அந்த 5 10ங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது பார்த்துங்க. ஒரு 5 போர்னு கூட ஞாபகம் வச்சுங்களேன். ஒரு போர்க்களம், 5 போர்க்களத்தில் நம்ம நிற்க போகிறோம். 5 போர்க்களத்துலையுமே நம்ம வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம மணிமகுடம் சூடுவோம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ எப்படி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 50 நாட்கள் அப்படிங்கும்போது நம்ம ஜிகேவாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், இப்போ ஜிகே பொறுத்த வரைக்கும் யூனிட் வைஸ் நம்ம வந்து அந்த 10 10 நாட்கள் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ மொதல் 10 நாட்கள் அப்படிங்கும்போது ஜிகே பொறுத்த வரைக்கும் பாலிட்டி, ஜிகே பொறுத்த வரைக்கும் பாலிட்டி. இந்த பக்கம் தமிழை பொறுத்த வரைக்கும் யூனிட் நம்பர் 1. ஓகேங்களா? ஸோ அப்போ பாலிட்டி தமிழ் வந்து பார்த்தோன்னா யூனிட் நம்பர் 1. மொத்தம் நமக்கு வந்து பார்த்தோன்னா பாலிட்டி, அதாவது ஜிகே பொறுத்த வரைக்கும் 5 யூனிட் தான் நான் வந்து மைண்டில் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து history, INM, polity, geography, economics, இந்த 5 யூனிட் தான். புரியுதுங்களா? இந்த 5 யூனிட் தான். இதுக்குள்ளே வந்து சயின்ஸுங்கிறது நம்ம எல்லா 10 நாட்களுக்குள்ளேயுமே சயின்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் வரும், முக்கியமானது வரும். ஓகேங்களா? அது வந்து காமனாக எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ளூட் ஆகும், அவ்வளோதான். அதை நம்ம தனியாக செப்பரேட்டாலாம் வந்து ஒரு 10 நாட்கள்லாம் நான் ஒதுக்கலை. கரண்ட் அஃபேர்ஸும் அதே மாதிரி தான். அந்தந்த 10 10க்குள்ளேயும் கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் வரும். பட் மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயின் யூனிட் என்னது? Polity, INM, economics, history, geography. புரியுதுங்களா? கிளியரா? சரி, ஓகே. தமிழ் இந்த பக்கம் பொறுத்த வரைக்கும் மொத்தம் தமிழில் 7 யூனிட் இருக்கும். கரெக்டுங்களா? இந்த 7 யூனிட்டில் மொதல் யூனிட் அப்படிங்கிறது மொதல் 10 நாளில் வரும், ரெண்டாவது யூனிட் அடுத்த 10 நாளில் வரும், மூணாவது யூனிட் அடுத்த 10 நாளில் வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்டும் ஒவ்வொரு 10 நாட்களில் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி நாலாவதாக வந்து வர்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து தனியாகவும் உங்களுக்கு வந்துடும்.
புரியுதுங்களா? நாலாவதாக வர்றது வந்து பார்த்தோன்னா ஃபோர்த் யூனிட். அஞ்சாவது 10 நாட்களில் வரும்போது உங்களுக்கு யூனிட் நம்பர் 5, 6 ரெண்டும் சேர்ந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வரும். ஏன்னா அதில் டாபிக் கம்மி. மொத்தம் 7 யூனிட் இருக்குங்களா? அந்த ஏழாவது யூனிட் என்ன சார் பண்ண போகிறோம்னா, ஏழாவது யூனிட் காமனாக எல்லா பத்துலையுமே வரும். ஏன்னா அது ஒரே பத்தில் முடிக்க முடியாது, தனியாக செப்பரேட்டாக முடிக்க முடியாது. அப்போ எல்லா பத்துலையுமே அந்த யூனிட் நம்பர் 7 வந்து பார்த்தோன்னா மிக்ஸ் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு பத்தில் யூனிட் நம்பர் 7 சம்மந்தமாக கொஞ்சம் படிப்போம். அது இல்லாமல் யூனிட் நம்பர் 1 படிப்போம். யூனிட் நம்பர் 1 என்னது நமக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் இலக்கணம், எழுத்து சொல் அப்படின்னு இருக்கும். 25 கேள்விகள். அப்போ அந்த அதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு அப்படின்ட்டு யூனிட் நம்பர் 1 இருக்கும். அப்போ யூனிட் நம்பர் 1 முழுசாக பார்ப்போம். அது இல்லாமல் யூனிட் நம்பர் 7ல் கொஞ்சம் பார்ப்போம். அது என்னங்கிறது நான் சொல்லிவிடுவேன். அது நியூ புக்கு, ஓல்டு புக்கு எல்லாமே சேர்த்து ஒருங்கிணைச்சு ஒரே தான் படிக்க போகிறோம். புரியுதுங்களா? அப்போ யூனிட் நம்பர் 7ங்கிறது 5 10லுமே வரும். எப்படி நம்ம சயின்ஸ் ஜிகேல எல்லா இதுலையுமே வருதோ அதே மாதிரி. அடுத்த 10 நாள் வரும்போது இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா ஐஎன்எம் அப்படிங்கிறது படிப்பீங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு யூனிட் நம்பர் 2 சொல்லகராதி அதை படிப்போம். அது இல்லாமல் அந்த தமிழுக்குள்ளே இதுவும் இன்க்ளூட் ஆகிடும். எது? யூனிட் நம்பர் 7உடைய ஒரு சில கண்டென்ட்டும் இன்க்ளூட் ஆகும். அப்போ அந்த 5 10 முடியும் போது அந்த யூனிட் நம்பர் 7உம் கம்ப்ளீட் ஆகிடும், மற்ற யூனிட்டும் கம்ப்ளீட் ஆகிடும், இந்த பக்கம் ஜிகேவும் எல்லா யூனிட்டும் கம்ப்ளீட் ஆகிடும். நல்லா கேட்டுக்குங்க. அது வரைக்கும் இன்னும் எத்தனை வாரங்கள் இருக்குது? அதாவது மே 4ஆம் தேதி வரைக்கும் இன்னும் எத்தனை வாரங்கள் நமக்கு இந்த ஸ்டார் காம்படிஷன் போகும் பார்த்தீங்கன்னா 6 வாரங்கள் இன்னும் நமக்கு முழுசாக கையில் இருக்குது. நல்லா மைண்ட் எடுத்துக்குங்க. ஸ்டார் காம்படிஷன் ஃபாலோ பண்ணுறவங்க இன்னும் 6 வாரங்கள் இருக்குது. இன்னும் 6 வாரங்கள் நம்ம வார வாரம் ஒரு டெஸ்ட் கொடுத்துக்கிட்டே போயிட்டே இருப்போம். ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு 4-5 டெஸ்ட்டு கிட்ட வச்சுட்டோம். இன்னொரு 6 டெஸ்ட் இருக்குது நமக்கு. அப்போ மோரோவர் நான் வந்து என்ன பண்ணிவிடுவேன்னா ஒரு 60% சிலபஸை வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். 60ங்கிறது நான் வந்து தோராயமாக கம்மியாக சொல்கிறேன். ஏன்னா எல்லா முக்கியமான பாடங்களும் அதுக்குள்ளே வந்துடும். அப்போ எனக்கு வந்து அந்த 50 நாட்கள் நீங்கள் வந்து அந்த 5 10, அதாவது ரிவிஷன் அந்த 5 10 வந்து பார்த்தீங்கன்னா மே 4ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் வரணும் அப்படின்னா அந்த ஸ்டார் காம்படிஷனுடைய டெஸ்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். நான் அதுக்காக தான் சொல்கிறேன், ஸ்டார் காம்படிஷனை ஃபாலோ பண்ணுங்கள். கன்ஃபார்மாக நீங்கள் பாஸ்லாம் கிடையாது, நல்ல மார்க் எடுத்தே பாஸ் பண்ணலாம். நான் அடித்து சொல்கிறேன், நல்ல மார்க் எடுத்தே நீங்கள் பாஸ் பண்ணலாம். ஈவன் நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் கூட நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த ஸ்டார் காம்படிஷனை ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா பேட்சில் நடுவில் வந்து அவங்க ஏதாவது ஒரு சூழ்நிலையால் ஃபாலோ பண்ண முடியாமல் போயிருக்கும், ஸ்கெடியூல் ஃபாலோ பண்ண முடியாமல் கூட போயிருக்கும். அவங்க கூட ஸ்டார் காம்படிஷனை ஃபாலோ பண்ணுறாங்க. நான் பேட்சில் கூட அதான் சொல்லிட்டு வந்தேன்.
பேட்ச்லேயுமே நான் அதான் சொல்லிட்டு வந்தேன், ஏப்ரல் எண்டு வரைக்கும், அதாவது அந்த மே மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஒன்று ஸ்டார் காம்படிஷன் ஃபாலோ பண்ணுறதுனால ஃபாலோ பண்ணுங்கள், பேட்ச் ஸ்கெடியூல் ஃபாலோ பண்ணுறதுனால, ஏன்னா எல்லாமே வந்து ஒரே பாடங்களுக்குள்ளே தான் வரும். பட் அந்த 50 நாட்கள், கடைசியாக நான் சொன்ன அந்த 50 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். எல்லாருமே அந்த டைமில் நேர்கோட்டில் வந்து லைனில் நின்றுடணும். யார் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ, ஆனால் அந்த 50 நாட்கள் எல்லாருமே உசுறு கொடுத்து படிக்கணும். அதுக்காக சோறு தண்ணி இல்லாமல் படிக்கணுமாங்க சார் அப்படின்னா அப்படி கிடையாது. நம்மளோட தாட் ப்ராசஸ் நினப்பு ஃபுல்லாகவே வந்து பார்த்தோன்னா எக்ஸாமுக்குள்ளே இருக்கணும். அதுக்காக வீட்டில் பிள்ளைங்களாம் பார்க்காம இருக்கணுமாங்க சார் அப்படின்னா அப்படி கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு குதக்கமாக நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க, அப்படி இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, தேவையில்லாத அன்வான்ட் திங்கிங் இருக்குமில்ல ஃப்யூச்சரை நினச்சி, அது இருக்கவே கூடாதுன்னு நான் சொல்கிறேன். தேவையில்லாத மொக்கை போட்டுட்டு உட்காந்துருப்பீங்களா ஃப்ரெண்ட்ஸு கூட புலம்பிக்கிட்டு, அது இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். நமக்கு யாருக்கிட்டலாம் எங்கெங்கெல்லாம் எது எதுக்கெல்லாம் டைம் விரயம் நம்ம அதிகமாக பண்ணுவோமோ அது எல்லாத்தையும் டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கணும். டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? கிளியரா? 50 நாட்கள் ஒரே மூச்சு ஒரே வழி, கூட்டு போகிற பாதையில் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கீங்க. புரியுதுங்களா? ஸோ அதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான வெற்றியை நாங்கள் உறுதியாக்கி தரோம். பட் அந்த 50 நாட்கள் எங்களோட சேர்ந்து நீங்களும் கஷ்டப்படணும். படிக்கிறதுக்கு கஷ்டப்படக்கூடாது. ஐயோ படிக்க முடியலையே, எந்திரிக்க முடியலையே, உட்கார முடியலையே அப்படின்ட்டு அதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டீங்கன்னா வேலைக்கு ஆகாது. கஷ்டப்பட்டு படிக்கிறதுங்கிறது என்னது? நமக்கான ஒரு சில சந்தோஷங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் நம்ம படித்தாகணும். சின்ன சின்ன விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அந்த 50 நாட்கள் கடுமையாக உழைக்கக்கூடிய நாட்கள். இன்னும் 6 வாரங்கள் தான் இருக்குது. இந்த 6 வாரங்களில் ஸ்டார் காம்படிஷனில் உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு வந்துட்டே இருங்க. இங்கே படித்தது தான் உங்களுக்கு எல்லாமே வரும். இப்போ பாலிட்டியில் இங்கே ஸ்டார் காம்படிஷனில் எதெல்லாம் பாடங்கள் படிக்கிறீங்களோ அங்கே நீங்கள் அந்த 10 நாட்களை முடிக்கும்போது, இப்போ 10 நாளில் பாலிட்டி முடிக்கணும்னா 10 நாட்கள் நாங்கள் எப்படி பக்காவாக நீங்கள் முடிக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நாங்கள் ட்ரைனப் பண்ணுவோம். பாலிட்டியாக ஒரு கேள்வி எங்கேயும் மிஸ் ஆகக்கூடாது. புக்குக்குள்ளே இருந்து கேட்டாலும் சரி, புக்கை தாண்டி கேட்டாலும் சரி, எங்கேருந்துமே மிஸ் ஆகக்கூடாது. எல்லா தகவலையும் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பக்காவாக உங்களை ரெடியாக்கி எக்ஸாம் ஹாலுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். ஒவ்வொரு 10 நாட்களும் உங்களை பக்காவாக தயார்படுத்தணும், அந்த டெஸ்ட்டை எழுத வைக்கணும் அப்படிங்கிறது. கிளியரா புரிஞ்சுங்களா? ஸோ மைண்டில் எடுத்துக்குங்க. இப்போவும் சொல்கிறேன், யாரெல்லாம் வந்து நம்ம ஸ்டார் காம்படிஷன் ஃபாலோ பண்ணுறேங்க சார், அதை நம்பி தான் இருக்கேன், இந்த தடவை நான் வேலைக்கு போயாகணும், உங்கள் சேனலை தாங்க சார் நம்பி இருக்கேன் அப்படிங்கிறவங்க, உங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு அட்வைஸ் என்னென்னா, கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணணும், உங்கள் பெஸ்ட்டை கொடுக்கணும். நான் இப்போவும் சொல்கிறேன், பாதியில் வந்துட்டு வந்துட்டு நீங்கள் எட்டி எட்டி பார்த்துட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக பாஸ் பண்ண முடியாது. என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா எட்டி பார்த்துட்டு எட்டி பார்த்துட்டு போயிட்டு இருந்தால் பாஸ் பண்ண முடியாது. நீங்கள் உறுதி எடுத்துக்கங்க, யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பேர் இருந்தாலும் சரி, நம்மளை நம்பி ஃபாலோ பண்ணுறோம் மினிமம் ஒரு 5000 to 10,000 பேர் இருக்கீங்க. அவங்களுக்கான உழைப்பை நாங்கள் இந்த 50 நாட்கள் இப்போ எப்படி நம்ம உழைப்பை கொடுத்துட்ருக்கோமோ அதை விட 10 மடங்கு அதிகமாக அந்த 50 நாட்கள் நம்ம வந்து கொடுப்போம். ப்ரீ பிளான்டாக நாங்கள் கொண்டு போக போகிறோம். ஸோ நீங்கள் ரெடி ஆகிக்குங்க, நீங்கள் பக்காவாக ரெடி ஆகிக்குங்க. இந்த வாரமே அந்த 50 நாட்களுக்கு உண்டான பிளான் இந்த வாரமே நான் கொடுத்துருவேன். உங்கள் கண்ணு முன்னாடி இப்போவே கொடுத்துருவேன். அந்த 50 நாட்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன ஸ்கெடியூல் சிலபஸ்ஸு அப்படிங்கிற அந்த சிலபஸ் பேட்டர்னை கொடுத்துருவேன் நான். இதுதான்ப்பா 50 நாள் பிளான். மொதல் 10 நாள் இது, அடுத்த 10 நாள் இது, அடுத்த 10 நாள் இது, அதுக்கு அடுத்த 10 நாள் இது, மொத்தம் அந்த 5-10 நாட்களும் நம்ம இதை தான் பண்ண போகிறோம். உன் மைண்ட் அளவில் நீ ரெடி ஆகிக்கோ, ப்ரிப்பேர் ஆகிக்கோ. இந்த 5-10 நீ முடிச்ச அப்படின்னா எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்து கன்ஃபார்மான எக்ஸாம் ஹால் விட்டு நீ வரும்போது உனக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. பட் உழைக்க வேண்டிய நேரம், கஷ்டப்பட வேண்டிய நேரம், அந்த டைம் உஷாராக இருக்கணும். அந்த டைம் புலம்புறதுக்கான நேரங்களை ஒரு நிமிஷம் கூட நம்ம அதுக்கு ஒதுக்கிடக்கூடாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த நேரம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எப்படி நீங்கள் ஸ்டார் காம்படிஷனுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் உழைப்பை கொடுத்தீங்க அந்த அளவுக்கு 10 மடங்கு அங்கே இருக்கணும். நம்ம இருக்க வச்சுடுவோம், நீங்கள் கவலையே படாதீங்க. புரியுதுங்களா? கிளியரா? ஸோ நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வாய்ப்பை நாங்கள் கடைசி வாய்ப்பாக நினச்சி நாங்கள் இறங்கி நாங்கள் பண்ண போகிறோம். அதுதான் மெஜாரிட்டி எவ்வளோக்கு எவ்வளோ பேரை நம்ம இந்த தடவை நம்ம பாஸ் பண்ண வைக்கணுமோ வச்சுணுண்டா அப்படிங்கிற அளவுக்கு உறுதியாக இருக்கும். அது நம்ம யூடியூப் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம பேட்சில் இருந்தாலும் சரி, மெஜாரிட்டி யாரெல்லாம் வந்து உண்மையாக கடுமையாக உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்களோ அவங்கள பாஸ் பண்ண வச்சிடணும். சார் நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் படிக்க ரெடி அப்படிங்க நின்றுட்டு இருக்கீங்கள, அவங்கள பாஸ் பண்ண வச்சிடணும். அவங்கள வழி நடத்தி எப்படியாவது எக்ஸாமில் எக்ஸாம் கொஷின் ஈஸியாக இருந்தாலும் சரி கஷ்டமாக இருந்தாலும் சரி, அந்த பாஸ் மார்க்கு, பாஸுங்கிறது வந்து மினிமம் மார்க் கிடையாது சொல்லப்பா, கட் ஆஃப், தேவையான கட் ஆஃப் மார்க் எடுக்க வச்சு ஒரு நல்ல ரேங்க் பொசிஷனில் அவங்கள பாஸ் பண்ண வைக்கணும். அந்த அளவுக்கு பசங்களை தயார்படுத்தணுங்கிறதுல உறுதியாக இருக்கும். இந்த இடம் நாங்கள் விட போகிறதா கிடையாது.
ஏன்னா நான் என்னை நம்பி இந்த இடத்துல நான் இவ்வளோ தூரம் வந்து பேசலை. இதுக்கு முன்னாடி நான் தான் இருப்பேன், ஓகேங்களா? ஸோ நம்ம டீம் இருப்பாங்க. பட் இந்த டைம் நம்ம டீம் வந்து பார்த்தோன்னா வலுவான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கான்ஃபிடென்ட்டோடு இருக்காங்க. உங்களுக்கே வித்தியாசம் தெரியும், எனக்கு தெரியுது, அதனால் சொல்கிறேன் நான். ஒவ்வொரு வருஷமும் அந்த டீம் வந்து ஸ்ட்ராங் ஆகும் இல்லை, அது மாதிரி இந்த இடம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க நம்ம டீமு. நானும் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கேன், அந்த இடம் விடவே கூடாதுன்ட்டு. ஸோ நீங்களும் அதே அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. அடுத்து வரக்கூடிய அந்த 50 நாட்கள் இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நம்பிக்கையாக இருங்க, பயந்துக்கவே வேணாம். மைண்ட் ரிலாக்ஸாக வைங்க. உங்களை பாஸ் பண்ண வைக்கிறதுக்கும் மார்க் நல்ல மார்க் எடுக்க வைக்கிறதுக்கும் எந்த அளவுக்கு உங்களை நாங்கள் தயார்படுத்த முடியுமோ தயார்படுத்துகிறோம். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இன்னும் இந்த 6 வாரங்கள் இருக்குது. இந்த 6 வாரங்களை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வாரத்தில் இருக்கக்கூடிய போர்ஷனை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் முடிக்க முடியுமோ முடிச்சுக்கிட்டே வாங்க. எந்த இடத்துலையும் நிற்காதீங்க, பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருங்க, வந்துக்கிட்டே இருங்க, வந்துகிட்டே இருங்க. கிட்ட நெருங்கிட்டோம், இதுக்கப்புறமும் நம்ம மாறலை, இதுக்கப்புறமும் நான் இப்படியே தான் புலம்பிக்கிட்டே தான் இருப்பேன், இதுக்கப்புறமும் நான் எதையாவது யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்னா சத்தியமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு யாருமே வந்து பார்த்தோன்னா பாஸ் பண்ண வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். இப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா மூவ் பண்ணுங்க, வந்துக்கிட்டே இருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்துக்கிட்டே இருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. நின்றுட்டு இருக்காதீங்க, வேடிக்கை பார்க்காதீங்க, அடுத்தவங்க படிக்கிறத வேடிக்கை பார்க்காதீங்க, தேடிக்கிட்டே இருக்காதீங்க, தேடின வரைக்கும் எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிங்க. புரியுதுங்களா? கிளியரா? ஸோ மே 4ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட்டு, ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்தோன்னா பக்காவாக ப்ரிப்பேர் பண்ண ரெடியாக இருக்கிற மாணவர்களை மட்டுமே ஒரு டெலகிராமில் ஆட் பண்ணி, அதிலும் நம்ம ஸ்டார் காம்படிஷனில் ஸ்டாரோட அடிப்படையிலையும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ண போகிறோம். ஸ்டார் யார் யாரெல்லாம் எவ்வளோ ஸ்டார் வாங்கியிருக்கீங்களோ அது பொறுத்து எல்லாருக்குமான காமனாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இருந்தாலும் ஸ்டார் காம்படிஷனில் ஸ்டார் வாங்குறவங்க நல்லா கேட்டுங்க. ஏனோ தானோன்ட்டு இந்த ஸ்டார் நம்ம கொடுத்துட்ருக்கோம்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. அதோட வேல்யூ, அதுக்கான பெனிஃபிட் நீங்கள் அடையும் போது தான் புரியும், ஓகேங்களா? அதனால் ஒவ்வொரு டெஸ்ட்டும் உங்களுக்கு உண்மையாக நீங்கள் இருந்து அந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணுங்கள், மார்க் என்ட்ரி பண்ணுங்கள். அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். கிளியரா புரிஞ்சுங்களா? சரி, ஓகே. எவ்வளோ பேர் வந்து இந்த 50 நாட்கள் இந்த போர்க்களத்தில் கலந்துக்க ரெடியாக இருக்கீங்க? என்னானாலும் அதில் என்னுடைய பெஸ்ட்டாக பெஸ்ட் நான் கொடுக்குறேன் சார். ஆனால் ஒரே ஒரு ரூல் என்னென்னா, நீங்கள் வரக்கூடிய அந்த மே 4ஆம் தேதி வரைக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இங்கே எவ்வளோ படிக்கணுமோ படித்து தான் ஆகணும். சும்மா எதுவுமே படிக்காமல் நான் டைரெக்டாக மே 4ஆம் தேதி வரேன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. டைரெக்டாக போர்க்களத்தில் வந்துட்டு கத்தி வச்சு கையில் கொடுத்துனா அந்த இப்படி தான் சோப்பலாங்கியோட தான் சுற்றுவோம் நம்ம கத்தியை.
இங்கே ட்ரெயின் அப் ஆனால் தான் கத்தி எடுத்தோம்னு வச்சு வாள் எடுத்தோம்னா அப்படியே சுழலணும். அந்த அளவுக்கு அங்கே இருக்கணும்னா இங்கே ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு வீடியோ இருக்குது, நான் உங்களுக்கு அப்புறமேல அனுப்புகிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ப்ராக்டிஸ் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம்னு தெரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுங்களா? ஸோ கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், யாரெல்லாம் இந்த 50 நாட்கள் நான் ரெடியாக இருக்கேன் சார் அப்படிங்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சார் நான் உங்களை நம்பி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், இந்த 50 நாட்கள் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் சார், நான் இந்த 50 நாட்கள் போராட ரெடி அப்படிங்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் உங்கள் நேம் போட்டு மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதோடைய பலன் வந்து எக்ஸாம் ஹால் விட்டு வெளியில் வரும்போது தெரியும். ஓகேங்களா? நான் திரும்பவும் சொல்கிறேன், வார்ன் பண்ணுறேன், நல்லா கேட்டுங்க. இந்த 50 நாட்கள் மைண்டு எந்த இடத்துலையும் எங்கேயும் டிஸ்ட்ராக்ஷன் ஆகவே கூடாது, எதுக்காகவும் ஆகக்கூடாது. வீட்டில் பிரச்சனை அது எந்த காரணமும் நீங்கள் வைக்கவே கூடாது. எல்லாம் தெரிஞ்சு தான் உள்ளே வரீங்க. இதுக்குள்ளே நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும், பெஸ்ட்டாக பண்ண முடியுங்கிறத மட்டும் தான் நீங்கள் யோசிக்கணும். இந்த 50 நாட்கள் நம்மளுடைய பெஸ்ட்டாக பெஸ்ட் எவ்வளோக்கு எவ்வளோக்கு இறங்கி பண்ண முடியுமோ பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் தான் யோசிக்கணும். டைம் இல்லைங்கிறத பற்றி கவலைப்படக்கூடாது. எங்கெல்லாம் டைம் ஒதுக்க முடியுங்கிறத பற்றி தான் நீங்கள் யோசிக்கணும். அதுக்குன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. முன்னாடியே யோசிச்சு பக்காவாக அந்த நாள் வரும்போது யோசிக்கிறதுக்கே இருக்கக்கூடாது. அந்த நாள் வந்துச்சுனாலே போர் தான், சண்டை தான் செய்யணும். அப்போ போய் உக்காந்துக்கிட்டு நான் கத்தி இப்படி எடுக்கவா, கத்தியை அப்படி எடுக்கவா, இப்படி குத்தவா, அப்படி குத்தவா, இப்படி ஓடி வரணும் எப்படி பண்ணுறது, அப்படி ஓடி வரணும் இப்படி குத்தவாலாம் நீங்கள் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. பக்கா ப்ரீ பிளான்டோட என்ன பண்ணணும், நம்ம களத்தில் இறங்கணும். கிளியரா புரிஞ்சிங்களா? நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? களத்தில் இறங்க ரெடியாக இருக்கீங்களா? உங்களை ட்ரெயின் அப் பண்ணி களத்தில் போரிட வைக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். கூட நாங்கள் இருக்கோம். 5 10க்கு 5 பேர் இருக்கோம். புரிஞ்சுங்களா? உங்களை நாங்கள் ரெடி பண்ணுறோம். நீங்கள் நாங்கள் சொல்கிறத மட்டும் செய்யுங்க. ஈஸியாக பாஸ் பண்ணலாம், நல்ல மார்க் எடுத்தே பாஸ் பண்ணலாம். இன்னும் 6 வாரங்கள் இருக்குது, தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அந்த 50 நாட்களுக்கு உண்டான ஸ்கெடியூல் சிலபஸை வந்து நான் ரெடி பண்ணி இந்த வாரமே நான் கொடுத்துட்றேன். பிரிண்ட்டு போட்டு ஒட்டி வச்சிருங்க வீட்டில். அதுதான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய 50 நாட்கள். இது வரைக்கும் இத்தனை வருஷம் இவ்வளோ நாட்கள் நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கான பலன் அந்த 50 நாட்கள் எடுக்க போகிறீங்க. வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட், திருப்பு முனை அப்படிங்கிறது அந்த 50 நாட்கள் தான். ஸோ அதை மைண்டில் வச்சுக்குங்க. உங்களுடைய கனவு, லட்சியம் எல்லாத்தையும் நிறைவேற்றக்கூடியது உங்களுக்கான ஒரு சுயமரியாதை, உங்கள் குடும்பத்துக்கான ஒரு மரியாதை எல்லாத்தையும் கொண்டு வர போகிறது இந்த 50 நாட்களில் ஒரு கொடுக்கக்கூடிய உழைப்பு தான். அதை மைண்டில் வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் எந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப முக்கியங்கிறத யோசித்து ப்ரீ பிளான்டாக எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கோம். ஓகேங்களா? கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க.
நான் போரிட ரெடி சார் அப்படிங்கிறதும் யார் யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்களோ அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அடுத்த ஸ்டார் காம்படிஷனுக்கான டெஸ்ட் சிலபஸ் போர்ஷன் எல்லாமே இன்றைக்குள்ளே கொடுத்துருவோம். ஸோ அடுத்த ஸ்டார் டெஸ்ட்டுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.